தமிழக சட்டப்பேரவை இன்று காலை 9:30 மணி அளவில் கூடுகிறது. இக்கூட்டத்தில் கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு மவுன அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 8 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கேரள மாநில முன்னாள் முதல்வர் அச்சுதானந்தன், நாகாலாந்து முன்னாள் கவர்னர் இலா கணேசன் ஆகியோருக்கு இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் இன்றைய சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்படுகிறது. மீண்டும் நாளை பேரவை கூடுகிறது. தினபூமி அதிபர் திரு எஸ். மணிமாறன் கடந்த ஆண்டு இதே நாளில் ஏற்பட்ட விபத்தில் காலமானார். அவரது முதலாண்டு நினைவு நாள் மதுரையில் தினபூமி நாளிதழ் அலுவலகத்தில் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தினபூமி செய்தியாளர்கள், ஊழியர்கள், குடும்பத்தினர் மணிமாறனின் உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துகின்றனர். இன்று மாலை சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2025 நிறைவு விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலை வகிக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழாவில் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். போட்டியில் முதல் 3 இடங்களை வென்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் வெற்றி கோப்பைகளை வழங்குகிறார். சென்னை பிரஸ் கிளப்பில் அடுத்தடுத்து 2 பத்திரிகையாளர் சந்திப்புகள் இடம்பெறுகின்றன. வரும் நவம்பர் 21ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை கம்போடியாவில் நடைபெறும் ராஜராஜ சோழனின் கடாரம் கொண்டான் வெற்றி விழா குறித்து ஆங்கோர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் சீனிவாச ராவ் இன்று பகல் 12 மணிக்கு செய்தியாளர்களை சந்திக்கிறார். முன்னதாக காலை 11 மணி அளவில் கோடியக்கரை அருகே உள்ள கிராமத்தில் நிலவுவதாக கூறப்படும் தீண்டாமை குறித்து மே 17 இயக்கத்தினர் ஆய்வு நடத்தியுள்ளனர். இது குறித்த அறிக்கையை அதன் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் வெளியிடுகிறார்.